வணக்கம், நான் Dr.G.K.Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேசணும்னா ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி. வலி நீக்கும் உணவு வகைகள். நிறைய பேருக்கு நிறைய காரணங்களால் வலி வருகிறது. நிறைய பேர் வந்து நான் பெயின் கில்லர் எடுத்துக்க மாட்டேன், அது பழக்கமாயிரும் அப்படிங்கிறவங்களாம் இருக்காங்க. சரி, நீங்கள் பெயின் கில்லர் எடுத்துக்கிறீங்களோ எடுக்கலையோ, சில உணவு வகைகள் நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே வலி வராமல் பாதுகாக்கும், வந்த வலியையும் குறைக்கும். அந்த மாதிரி உணவு வகைகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வலியை நீக்கிற உணவுகளில் முக்கிய இடம் பிடிக்கிறது எதுனா கால்சியம். கால்சியம் நிறைந்த உணவு வகைகள். இந்த கால்சியம் வந்து எப்படி வலியை குறைக்கிறது அப்படின்னா, போனுக்கு இந்த கால்சியம் மிக அவசியம். நம்ம ஏற்கனவே கால்சியம் உணவு வகைகளை பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஆக கால்சியம் நிறைந்த உணவு வகைகளை சேர்த்து கொண்டால் வலிகள் வருவதற்கான வாய்ப்பு கம்மி. அந்த கால்சியம் நிறைந்த உணவு வகைகளில் முக்கியமான பார்த்திங்கன்னா, எல்லோரும் நினச்சிக்கின்ற பாலை தவிர அதிகமாக இருக்கிறத வந்து உணவு வகைகள் வந்து கீரைகள், பருப்பு வகைகள், நட்ஸ், சோயா போன்றவைங்கள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அசைவ உணவு சாப்பிட்றவங்களாக இருந்தால் மீன்கள், ஃபிஷ் போன்றவங்கெல்லாம் வந்து அதிக அளவு கால்சியம் இருக்கிறது. இந்த கால்சியம் வந்து போனுக்கு மட்டுமல்லாது, அதாவது எலும்புக்கு மட்டுமல்லாது, தசைகளுக்கும் இரத்தம் உறைவதற்கும் விட்டமின் டி சரியாக உற்பத்தி ஆவதற்கும் இன்னொரு மிக முக்கியமான தாது பொருளான மெக்னீசியம் போன்றவை வந்து நம்ம உடம்பில் சேர்வதற்கும் இந்த கால்சியம் அவசியம். ஸோ கால்சியம் அதிகமாக சாப்பிட்டா போன் ரிலேட்டடோட பெயின் அல்ல ஜாயிண்ட் ரிலேட்டடாக வலிகள் வருவதற்கான வாய்ப்பு கம்மி. அடுத்து எந்த உணவு வகைகள் வந்து வலிகளை குறைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்க பார்த்திங்கன்னா, மெக்னீசியம் அதிகமாக உள்ள உணவு வகைகள். இந்த மெக்னீசியம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த மைக்ரேன் ஒற்றை தலைவலி உள்ளவர்களுக்கு இந்த மெக்னீசியம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மெக்னீசியம் மாத்திரைகளை நம்ம சில சமயம் கொடுக்குறோம். இந்த மெக்னீசியம் மாத்திரைகளுக்கு கால்சியம் வந்து ரொம்ப அவசியம். அதாவது இந்த மெக்னீசியம் நம்ம உடம்புல சேரணும்னா கால்சியமும் அவசியம். ஸோ மெக்னீசியம் அதிகமாக உள்ள உணவு வகைகளில் மிக முக்கியமான பார்த்திங்கன்னா பூசணி விதை. அது வந்து அதிக அளவு மெக்னீசியம் இருக்கிறது. மைக்ரேன் தலைவலி உள்ளவர்கள் இந்த பூசணி விதைகளை நல்லா சாப்பிட்லாம், சரிங்களா? அடுத்து நட்ஸு, கேஷ்யூ, ஆல்மண்ட்லேயும் அதிக அளவு மெக்னீசியம் இருக்கிறது.
ஸோ இந்த மெக்னீசியம்னால் வரக்கூடிய தலைவலி மட்டுமல்லாது நரம்பு வலிகளும் இந்த மெக்னீசியம் குணப்படுத்தும். அடுத்து வலிகளை தவிர்க்கக்கூடிய உணவு வகைகள் வந்து ஃப்ரூட்ஸ். இந்த ஃப்ரூட்ஸில் வந்து ஆரஞ்சஸ், பெரி ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிற பார்த்தீங்களா, இந்த பெரி ஃப்ரூட்ஸில் அதிக அளவு ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிற இருக்குது. இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து வலிகளை குறைக்கும் தன்மை உண்டவை. முக்கியமாக கிராம்ஸு போன்றவை வராது, நரம்பு சம்பந்தப்பட்டமான வலிகள் வராது, தசை சம்பந்தப்பட்டமான வலிகளையும் இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து குறைக்கிறது என்பது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இன்னொரு முக்கியமான பொருள் நம்ம நிறைய தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், மஞ்சள். மஞ்சள் என்பது கர்க்குமைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த கர்க்குமைன் வந்து ஆர்த்ரைட்டிஸ் நிறைந்தவங்களுக்கு மிக அதிக அளவு வலிகளை குறைக்கும். இந்த கர்க்குமைன் வந்து சேர்த்தவங்களுக்கு வலிகள் வந்து ஆர்த்ரைட்டிஸ் வலி குறைவதே ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. அன்றாட ஓரளவு மஞ்சள்களையும் சேர்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இஞ்சியும் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இதுலேயும் சில தாது பொருட்கள் இருக்கின்றன. இந்த தாது பொருட்கள் வந்து நம்மளுடைய கிராம்ஸ் போன்றவை வலிகளை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அடுத்து இன்னொரு பழம் வந்து இழந்த பழம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த டார்ட் அப்படிங்கிற பழங்கள் வந்து சாப்பிடும்போது வந்து தசைகள் சம்பந்தப்பட்டமான வலிகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு வந்து அசைவ, இதெல்லாம் வந்து வெஜிடேரியனாக இருக்குது. சில நான் வெஜிடேரியன் வந்து சால்மன் ஃபிஷ், தமிழில் வந்து கிழாங்கு மீன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் தமிழில் சரியான மீன் என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த சால்மன் ஃபிஷ்ஷில் ஒமேகா ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இது நரம்புகளுக்கு மிக அதிக அளவு வலுவை உண்டாக்கு, நரம்பு சம்பந்தப்பட்டமான வலிகளை குறைக்குங்கிறது என்பது. இதை தவிர வந்து இன்னொரு விஷயம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சில்லி, அதாவது வந்து மிளகாய், இந்த ரெட் சில்லி அப்படிங்கிறது மாதிரி பச்சை மிளகாய் போன்றவை மற்றும் இந்த கேப்சிசின்கிற ஒரு மருந்து வேதிப்பொருள் இருக்குது. இந்த வேதிப்பொருள் முக்கியமாக சர்க்கரை நோயாளிக்கு வரக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்டமான எரிச்சல்களையும் வலிகளையும் தீர்க்கும் பொருளாக இருக்கிறது. இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து இந்த கேப்சிசின் ஆயின்மெண்ட்டாக வந்து சில சமயம் நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து கேப்சிசின்ங்கிறது வந்து நம்மளுடைய மிளகாய் வகைகளில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ரொம்ப மிளகாய் எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஓரளவு சேர்த்துக்கொள்வது வந்து இந்த கேப்சிசின்கிற மருந்து வந்து உடம்பில் சேர்ந்து இந்த நரம்பு சம்பந்தப்பட்டமான வலிகளை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து ஒரு பாருங்கன்னா இந்த ஆலிவ் ஆயிலுங்கிறதும் சில சமயம் வந்து ஆர்த்தரைட்டிஸ் ரிலேட்டடான வலிகளை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவு நம்ம வந்து அன்றாட உணவு வகைகள் ஆலிவ் ஆயிலை சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ நான் மேற்கூறிய உணவு வகைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு முழு அளவில் உபயோகப்படலைனாலும் ஓரளவு இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் போன்றவை இருப்பதனால் வலிகளிலிருந்து ஓரளவு நிவாரணம் பெற மற்ற நிவாரண முறைகளோடு சேர்ந்து பண்ணும்போது மிக அதிக அளவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் உங்களுடைய வலிகளிலிருந்து நிவாரணம் பெற. நன்றி, வணக்கம்.